Hello viewers, welcome back S K Real Estate Chennai. இப்போ நீங்கள் பார்த்துட்டு இருக்க வீடு வந்து பார்த்தீங்கன்னா நம்ம பாய்க்கடை டு மாங்காடு போகிற ரோட்டில் மெயின் ரோடு பக்கத்துலேயே இருக்குங்க. இது ஆல்டிஸ் அப்பார்ட்மெண்ட்டோட பேக் என்ட்ரன்ஸ். இது பஸ் போகிற ரோடு. அதுலேருந்து ஒரு நாலாவது வீடு தான் இந்த ப்ராப்பர்ட்டி. தேர்ட்டி ஃபீட் ரோட்டில் இந்த ப்ராப்பர்ட்டி வந்து அமைஞ்சிருக்குங்க. நீங்கள் வெளியிலே டெட் எண்ட்னால வெளியிலே கூட காரை விட்டுக்கலாம். இது லேண்ட் ஏரியா வந்து பார்த்தீங்கன்னா six hundred square feet. Building வந்து உங்களுக்கு தௌசண்ட் டூ ஹண்ட்ரட் வரும். இது கார் பார்க்கிங் ஏரியாங்க. சிக்ஸ் ஹண்ட்ரட் ஸ்கொயர் ஃபீட்டில் உங்களுக்கு சூப்பராக பிளான் பண்ணி வீடு கட்டியிருக்காங்க. சேஃப்டி கிரில் அமைச்சு கொடுத்துருக்காங்க. மெயின் டோர் டீக் வுட்டில் பண்ணியிருக்குங்க. ஒரு சைடு வந்து பார்த்தீங்கன்னா ஸ்டிக்கர் வால் ஒட்டியிருக்கும். மேலே ஃபுல்லாகவே fall ceiling, T V unit, inverter provision கொடுத்துருக்கோம். வாஷ் பேஷனு, இது ஒரு காமன் டாய்லெட்டு. இது கிச்சனுங்க. கிச்சன் ஃபுல்லாகவே இன்டீரியர் வந்துடும். இது சிம்னியோட வச்சு கொடுத்துருவாங்க. இது கீழே இருக்க ஒரு பெட்ரூமு, வித் கபோர்டு ஒர்க் எல்லாமே வந்துடுது. பேக் சைடு இருக்க சர்வீஸ் ஏரியா. வாங்க மேலே போயிட்டு பார்க்கலாம். ஃபஸ்ட் ஃப்ளோர் வந்து அது ஒரு சின்ன லாபி ஏரியா. இது வந்து வாஷிங் மிஷின் ப்ரொவிஷனுக்காக கொடுத்துருக்கோங்க, ஓப்பன் டு ஸ்கை மாடலில். இது மாஸ்டர் பெட்ரூமு. இதுவும் ஃபுல்லி இன்டீரியர் தான். இதில் மிரர் வந்துடும். ட்ரெஸ்ஸிங் டேபிளாக யூஸ் பண்ணிக்கலாம். பாத்ரூம் ஃபுல்லாக ஃபிட்டிங்ஸுமே வந்துடுது. இது தேர்டு பெட்ரூம். இது பால்கனியோட அமைஞ்சிருக்கு. இது பெட்டு, காட்டு எல்லாமே ரெடி பண்ணி கொடுத்துருவோம். ஃபால் சீலிங்கோட பண்ணி டிவி யூனிட் கொடுத்துருவோம். இங்கேயும் வந்து உங்களுக்கு ட்ரெஸ்ஸிங் டேபிள் வந்துடும். இதோட ரேட் வந்து பார்த்தீங்கன்னா செவன்ட்டி எயிட் லேக்ஸ் வருதுங்க. வேணுன்றவங்க ஸ்க்ரீனில் தெரிய நம்பருக்கு கால் பண்ணிட்டு வந்து விசிட் பண்ணுங்கள். மெயின் ரோடு பக்கத்தில் ப்ராப்பர்ட்டி பார்த்துட்டு கண்டிப்பாக இது யூஸ்ஃபுல்லாக இருக்கும். பஸ் போகிற ரோடு பக்கத்துலேயே இருக்குங்க.